நம்முடைய முதலமைச்சரின் கரத்தை பலப்படுத்திட ஆதரவு தாருங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்ள வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில நம்முடைய பகுதியில எங்களுடைய கிளை செயலாளர் வேல்முருகன் உள்ளிட்ட அவரோடு கழக செய்யக்கூடிய கழக செயல் வீரர்கள், அதுபோல நம்முடைய விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய செயலாளர் திரு வெற்றிவேந்தன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய கிளை செயலாளர் நம்முடைய இந்த பகுதி செயலாளர் திரு இளையராஜா உள்ளிட்ட அவரோடு களப்பணியாற்றும் செயல் வீரர்கள், அதுபோல் நம்முடைய பஞ்சாயத்து தலைவர் திரு சந்திரசேகர் அண்ணா அவரோடு இணைந்து செயலாற்றும் செயல் வீரர்கள் என்று அத்துணை செயல் வீரர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீங்கள் மறவாமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். இந்த முறை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த மாநிலமும் அறிவிக்காத ஒரு திட்டத்தை தந்துள்ளார்கள். 1970லிருந்து ஆதிதிராவிடர்களுக்கு கட்டி கொடுக்கப்படும் அந்த வீடுகள், பழுதடைந்துள்ள வீடுகளுக்கு தமிழக அரசே அதை மேம்பாடு செய்து தரும், பழுது நீக்கம் செய்து தரும் என்ற ஒரு உன்னத திட்டம் முதலமைச்சர் இந்த ஆண்டு அறிவித்திருக்காங்க. எந்த மாநிலமும் அறிவிக்கல. இதுவரைக்கும் ரிப்பேர் பார்க்கறதுக்குன்னு பணமே யாரும் தர்றதில்லை, ஆனா நமக்கு தர்றாங்க. அது நம்முடைய பகுதி மக்கள் நிறைய பேர் பயனடைவார்கள். அதுபோல பெண்களுக்காக மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி படிக்கும் பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், நம்முடைய அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டம் என்று நம்முடைய தமிழர்களுக்கே நம்முடைய வேலைவாய்ப்பெல்லாம், தமிழகத்தில் உள்ள வேலைவாய்ப்பெல்லாம் தமிழக இளைஞர்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்று சட்ட திருத்தம் மேற்கொண்டு இன்னைக்கு தமிழக இளைஞர்கள் அரசு வேலைவாய்ப்பு பெற்று வருகிறார்கள். அதுபோல படிக்கிற ஆண் குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் அவர்களும் கல்வி கற்றால் இனி அவர்கள் உயர்கல்வி கல்லூரி சேர்ந்த அவங்களுக்கும் மாசம் 1000 ரூபாய் வழங்குகின்ற திட்டம் வரும் மாதத்திலிருந்து தொடங்கப்பட உள்ளது. இவ்வாறு இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, நான் முதல்வன், தரமான கல்வி, அவனுக்கு பயிற்சி கொடுத்து வேலையை வாங்கி கொடுத்துறாங்க. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தரமான எதிர்கால சமுதாயம் அமைய வேண்டும், தரமான கல்வி அமைக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பான நலம் பயக்கக்கூடிய ஒரு ஆட்சி நடத்திட வேண்டும் என்று ஏழை எளிய நடுத்தர பாட்டாளி வர்க்கத்திற்கான ஆட்சியை நம்ம இந்த இந்தியா கூட்டணி சார்பில் நம்முடைய முதலமைச்சர் நடத்தி வருகிறார்கள். ஆகவே அவருடைய ஆதரவு பெற்ற அன்னியூர் சிவா அவருக்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தாருங்கள். முண்டியம்பாக்கம் பகுதியில் ஆதிதிராவிடர் காலனி பகுதியா என்று அவர் மறக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். முழு உரிமையோடு அவரிடம் இதை செய் தம்பின்ற மாதிரி நீங்க கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு, திட்டங்களை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள் தாருங்கள் உங்களை எல்லாம் அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறவாதீர் உதயசூரியன்.
காங்கிரஸ் கட்சியினுடைய பன்னீர்செல்வம் ஜானகிராமன் அவர்களுக்கும் நன்றி. அப்படியே ஒத்தவாடி போயிட்டு.